யாழில் தேசிய மக்கள் சக்தி ஆதரவாளர்கள் மீது சரமாரி வாள்வெட்டு தாக்குதல். தகுதி நீக்க நடவடிக்கை, நீதிமன்றம் சென்றார் archuna MP. ஃபசிலை நெருங்கும் புலனாய்வுத்துறை, உண்மைகள் வெளிவருமா? விபத்தில் சிக்கிய முன்னாள் போராளி சம்பவ இடத்திலேயே பலியான பரிதாபம். யாழில் பெண் உட்பட இருவரிடம் வினோதமான முறையில் பல லட்சம் ரூபா கொள்ளை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ் பருத்தித்துறை பகுதியில் தேசிய மக்கள் சக்தி கட்சியின் ஆதரவாளர்கள் மீது வாள்வெட்டு தாக்குதல் நடாத்தப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவது, தொலைபேசி மூலம் அச்சுறுத்தல் விடுத்த பத்து நிமிடத்தில் குழுவாக இறங்கி பருத்தித்துறை பகுதியில் வைத்து தேசிய மக்கள் சக்தி ஆதரவாளர்கள் மீது சரமாரியான வாள்வெட்டு தாக்குதலை மேற்கொண்டுள்ளனர். இந்த வாள்வெட்டு சம்பவத்தில் இரண்டு பேர் படுகாயமடைந்த நிலையில் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை சம்பவ இடத்திற்கு விரைந்த நீரியல் வளத்துறை அமைச்சர் சந்திரசேகர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் ஆகியோர் சம்பவம் தொடர்பில் அங்கிருந்த மக்களிடம் கேட்டறிந்து கொண்டுள்ளனர். யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தனது சட்டத்தரணிகள் ஊடாக நேற்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்திடம் தன்னை நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து தகுதி நீக்கம் செய்ய உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவிற்கு வரையறுக்கப்பட்ட ஆட்சேபனைகளை தாக்கல் செய்ய அனுமதி கோரினார். இந்த மனுவை அபிநவ நிவஹல் பெரமுனவின் தலைவர் ஒஷல ஹேரத் தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு நேற்று மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதி எம் ஹொபல்லவ முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது பிரதிவாதியான பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா சார்பில் ஆஜரான சட்டத்தரணி சேனானி தயாரத்ன நீதிமன்றத்தின் முன் சமர்ப்பணங்களை முன்வைத்து இந்த வழக்கு தொடர்பாக ஆட்சேபனைகளை தாக்கல் செய்ய தனது கட்சிக்காரருக்கு கால அவகாசம் வழங்குமாறு கோரினார். இருப்பினும் அமர்வு முறையாக அமைக்கப்படாததால் மறுநாள் இந்த கோரிக்கையை முன்வைக்குமாறு நீதிபதி சட்டத்தரணியிடம் தெரிவித்தார். இதையடுத்து சம்பந்தப்பட்ட மனுவை வரும் முப்பத்தோராம் திகதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உத்தரவிடப்பட்டது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா அரச வைத்தியராக பணியாற்றிக் கொண்டே கடந்த பொதுத் தேர்தலில் போட்டியிட்டதன் மூலம் பாராளுமன்ற தேர்தல் சட்டத்தை மீறியுள்ளதாகவும் அதன்படி அவர் பாராளுமன்ற உறுப்பினராக பதவி வகிக்க தகுதியற்றவர் என்றும் மனுதாரர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி குறித்த நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை வலுவிழக்க செய்யும் உத்தரவை பிறப்பிக்க வேண்டும் என்றும் மனுவில் மேலும் கோரப்பட்டுள்ளது.
முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ஷவின் சொத்துக்கள் குறித்த உயர்மட்ட விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அரசின் தகவல் அறியும் வட்டாரங்களில் அறிய முடிகிறது. இந்த விசாரணையின் ஒரு பகுதியாக கடந்த காலத்தில் பசில் ராஜபக்ஷவுடன் நெருங்கிய உறவுகளை பேணி வந்த தொழிலதிபர்கள் மற்றும் நண்பர்களிடம் புலனாய்வுத்துறை விரிவான விசாரணைகளை தொடங்கியுள்ளது. அத்துடன் பசில் ராஜபக்ஷவுடன் தொடர்புடைய சொத்துக்கள் குறித்தும் பாதுகாப்பு படையினரும் விரிவான விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிய வருகிறது. அமெரிக்காவில் எவ்வித தொழிலும் செய்யாத பசில் ராஜபக்ஷவிற்கு அமெரிக்காவில் எவ்வாறு பாரியளவிலான சொத்துக்கள் உள்ளன என்றும் அமெரிக்காவில் வசிக்கும் பசில் ராஜபக்ஷவின் உறவினர்களுக்கும் பாரிய சொத்துக்கள் இருப்பதாகவும் தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச அண்மையில் குற்றம் சுமத்தியிருந்தார். இது தொடர்பில் வாக்குமூலம் ஒன்றை குற்றப்புலனாய்வு பிரிவு அண்மையில் விமல் வீரவங்சவிடம் பெற்றிருந்தது. இந்த பின்புலத்திலேயே தற்போது புலனாய்வு விசாரணைகள் ஆரம்பமாகியுள்ளதாகவும் அரசு தரப்பு செய்திகள் தெரிவிக்கின்றன. கடந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு முதல் நாள் அமெரிக்காவுக்கு சென்ற பசில் ராஜபக்ஷ பொது தேர்தலின் போது கூட நாடு திரும்பியிருக்கவில்லை. உள்ளூராட்சி மன்ற தேர்தலை வழிநடத்தும் பொறுப்பும் ஜான்சன் பெர்னாண்டோவிடம் கையளிக்கப்பட்டுள்ளதால் பசில் ராஜபக்ஷ எப்போது நாடு திரும்புவார் என தமக்கே தெரியாதென பொதுஜன பெரமுனவின் தகவல் அறியும் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மட்டக்களப்பில் இடம்பெற்ற விபத்தொன்றில் முன்னாள் விடுதலை புலிகளின் போராளி ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் மட்டக்களப்பு வாழைச்சேனை பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், வாழைச்சேனை கருவாக்கேணி கலைவாணி வீதியைச் சேர்ந்த முப்பத்தாறு வயதுடைய விஜயநாதன் வினோசித் என்பவரே குறித்த விபத்தில் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த குறித்த நபர் வாழைச்சேனை கிரான் வீதியிலுள்ள ஐஸ் ஃபேக்டரிக்கு அருகாமையில் இருந்து சம்பவ தினமான நேற்றிரவு எட்டு முப்பது மணிக்கு வீடு செல்வதற்காக வீதிக்கு நடந்து வந்துள்ளார். இந்த நிலையில் வீதியில் பிரயாணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்று அவர் மீது மோதி விபத்துக்குள்ளானதில் வீதியில் வீழ்ந்து சம்பவ இடத்திலேயே போராளி உயிரிழந்துள்ளார். இதையடுத்து மோட்டார் சைக்கிளை செலுத்தி சென்றவர் அதனை அங்கு விட்டுவிட்டு தப்பியோடியுள்ளார். பின்பு காவல்துறையினர் சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையில் ஒப்படைத்ததுடன் கைவிட்டு சென்ற மோட்டார் சைக்கிளை மீட்டு காவல் நிலையத்திற்கு கொண்டு சென்றுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை வாழைச்சேனை போக்குவரத்து காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த விபத்தில் உயிரிழந்த முன்னாள் போராளி புனர்வாழ்வு பெறவில்லை என்பதுடன் ஒரு காலை இழந்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. யாழ் வடமராட்சி கிழக்கு உடுத்துறையை சேர்ந்த பெண்ணொருவரிடம் கடந்த ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இரண்டு லட்சம் ரூபாய் கொள்ளையிடப்பட்டுள்ள சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவது, தொலைபேசி இலக்கம் ஒன்றிலிருந்து தொடர்பு கொண்டு தனியார் தொலைபேசி வலையமைப்பு நிறுவனத்தின் சீட்டிழுப்பு மூலம் பணப்பரிசு கிடைத்திருப்பதாக கூறி பெண்ணின் வங்கிக் கணக்கு இலக்கம், தேசிய அடையாள அட்டை இலக்கம் மற்றும் வங்கிக் கணக்கில் உள்ள தொலைபேசி இலக்கம் என்பவற்றை பெற்று கடவுச்சொற்களையும் அவரின் அறியாமையை பயன்படுத்தி அதன் மூலம் இலங்கை வங்கிக் கணக்கின் ஸ்மார்ட் பே செயலியில் உள்நுழைந்து இரண்டு லட்சம் ரூபாய் பணத்தை கொள்ளையடித்துள்ளனர். இதே முறையில் குறித்த தொலைபேசி இலக்கம் மூலம் தொடர்பு கொண்டு குறித்த பிரதேசத்தின் வேம்படியை சேர்ந்த முதியவர் ஒருவரிடமும் நேற்று முன்தினம் இருபத்தொன்பது லட்சத்து இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய் பணத்தை திருடியுள்ளனர். இச்சம்பவங்கள் தொடர்பாக பாதிக்கப்பட்ட இருவரும் வங்கியில் முறையிட்ட பொழுதும் மக்கள் வங்கியின் கணக்கு ஒன்றிற்கு பணமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாகவும் குறித்த வங்கிக் கணக்கின் விவரம் தமது செயலியில் காட்டப்படவில்லை என்றும் கூறியுள்ளனர். குறித்த பெண் மருதங்கேணி போலீஸ் நிலையத்திலும் முதியவர் காங்கேசன்துறை போலீஸ் நிலையத்திலும் முறைப்பாடு பதிவு செய்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர்.